Aadhavan TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய செய்தி: திமுக கூட்டணி சிபிஎம் கட்சி வேட்பாளர் சு. வெங்கடேசனை ஆதரித்து நடிகை ரோகிணி தேர்தல் பிரச்சாரம் செய்தார். மதுரை பாராளுமன்ற தொகுதி திமுக தலைமையிலான இந்திய கூட்டணியில் சிபிஎம் வேட்பாளர் சு. வெங்கடேசன் அவர்களை ஆதரித்து திரைப்பிரபலம் ரோகிணி மதுரை அருகே பரவையில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அப்பொழுது அவர் பேசியதாவது: நாடாளுமன்றத்தில் தோழர் வெங்கடேசன் அவர்கள் தனது தாயின் மொழியான தமிழ் மொழியில் தான் எனது உரையும் என்னுடைய எழுத்தும் இருக்கும் என்று தமிழ் மொழியின் சிறப்பை நாடாளுமன்றத்தில் ஒலிக்கச் செய்தார் தோழர் வெங்கடேசன். நம் நாட்டுக்காக விளையாடிய பல பதக்கங்களை வென்று தந்த மல்யுத்த வீரர்கள் மற்றும் வீர பெண்மணிகள் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டார்கள். ஆனால் பாஜக அநீதிக்கு எதிராக போராடிய மல்யுத்த வீரர்களை அடித்து துன்புறுத்தப்பட்டார்கள். தமிழகத்தில் மட்டுமல்ல இந்தியா கூட்டணியில் போட்டியிடும் வேட்பாளர்கள் அனைவரும் வெற்றி பெற வேண்டும். 10 ஆண்டுகள் தமிழகத்திற்கு வரவேண்டிய நிதி எதுவும் வந்த பாடு இல்லை. நாம் கொடுக்கும் ஜிஎஸ்டி வரிகள் ஒன்றிய அரசாங்கம் நமக்கு வெறும் 20 பைசா மட்டுமே அளிக்கிறது. ஆனால் பாஜக ஆளும் மாநிலங்களுக்கு 2.50 ரூபாய் கொடுக்கிறது. ஆட்சி மாற்றம் ஏற்பட வேண்டும். பொருளாதாரத்தில் இந்திய முன்னேற்றம் வேண்டும். அதற்கு பாஜக அரசாங்கத்தை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்று கூறினார்.
தன்னுடைய பணியை செய்வதற்காக மக்கள் இருக்கும் இடத்திற்கு எப்பொழுதுமே மக்கள் தான் தேடி போவார்கள். எங்களுக்கு இந்த மனுக்கள் கொண்டு போய் எங்களுக்கு இந்த வேலை செய்து தாருங்கள் என்று. ஆனால் மக்கள் இருக்கும் இடத்திற்கு போய் அதிகாரிகளுடன் போய் அவர்களுக்கு இருக்கும் குறைகளையும் என்ன கோரிக்கைகள் என்றும் கேட்டு தெரிந்து கொண்டு அவர் அதை எல்லாத்தையும் நிறைவேற்றி இருக்கிறார். பட்டா வேண்டும் என்கிறவர்களுக்கு பட்டாவும், என்ன சான்றிதழ் வேண்டும் என்பவர்களுக்கு அந்த சான்றிதழ்களையும் பெற்று தந்திருக்கிறார். அப்பொழுது இளைஞர்களுக்காக என்ன செஞ்சிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இளைஞர்களுடைய வாசகர் வட்டங்கள் அமைத்திருக்கிறார். அந்த வாசகர் வட்டங்கள்ல எந்த மாதிரியான புத்தகங்கள் கொடுக்க வேண்டும், எப்படியான என்கிற குழுக்களை அமைத்து கொடுத்திருக்கிறார். அதை விட ஒரு அம்மாவுக்கோ இல்ல பெற்றோருக்கோ என்ன வேணும் சொல்லுங்க? அதுதானே நாம எதிர்பார்க்கிறது. நம்ம குழந்தைகளுக்கு நல்ல விதமான கல்வி கொடுக்கப்பட வேண்டும். நாடாளுமன்றத்தில் நமது குரலாக ஒலித்திருக்கிறார். நாடாளுமன்றத்திற்கு கடிதங்கள் எழுதும் பொழுது அங்கிருந்து இந்தியில் தான் திருப்பி எழுதினாங்க. இல்ல எனக்கு நீங்க தமிழ்ல எழுதணும் அப்படின்னு கேட்டுக்கொண்டார். ஆனா அதுக்கு செவி சாய்க்கல. எப்பொழுதும் போல ஒன்றிய அரசாங்கம் செவி சாய்க்காத போது வழக்கு தொடர்ந்து இது ஒரு எம்பி அப்படி செஞ்ச உடனே எல்லாருக்குமே அது பயனுள்ளதாக அமைந்து விட்டது. அவரவர்களுடைய மொழியிலேயே அவர்களுக்கு விளக்கம் தருகிற ஒரு முறை. அப்பொழுது நமது தாய்மொழிக்கு ஒரு மரியாதை. நமது மண்ணிலிருந்து போயிருக்கிற நமது தோழர் இந்த மரியாதையை நிலைநிறுத்தி இருக்கிறார். பாராளுமன்றத்தில் நமது மக்களின் குரலாக ஒலித்திருக்கிறார். அவர் போட்டியிடுகிறார் மீண்டும் இதே தொகுதியில் வேட்பாளராக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக அரிவாள் சுத்தியல் நட்சத்திரம் சின்னத்தில் போட்டியிடுகிறார். அரிவாள் சுத்தியல் நட்சத்திரத்தில் வாக்களித்து அவரை வெற்றியடைய செய்வது நமது கடமை, நமது பெருமை அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீர்நிலைகளை மீட்டெடுப்பதற்காக மாரியம்மன் தெப்பக்குளத்தை ஒரு நல்ல ஒரு இடமாக அமைத்து கொடுத்திருக்கிறார். சாயங்காலம் ஆனா போய் எங்கேயாவது உட்கார்ந்து அந்த தண்ணியிலிருந்து வர்ற காத்தே சிலு சிலுன்னு வரும். அந்த மாதிரி இந்த நீர்வழி பாதையை சரி செய்து நமக்கு பெருமை சேர்த்த பெண்கள் அவர்களுக்கு எந்த விதமான பெருமை சேர்த்திருக்கிறார்கள், செவி சாய்த்திருக்கிறார்களா என்றால் இல்லை. அவங்களுடைய பதக்கங்களை எல்லாமே நாங்க கொண்டு போய் கங்கையில விட போறோம் அப்படின்னு அழுது இருக்காங்க. அதே மாதிரிதான் விவசாயி கடன்கள் எல்லாமே அந்த உரிமை அவங்க கொடுத்திருக்கிற வாக்குறுதிகளை கேட்டு உரிமை கேட்க.